வணக்கம், சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம்.
ஆ
என்னுடைய கணவரும் 50 வயசு அவருக்கு.
ஆ
பேர் மரிய சுபை ஸ்டாலின் ஜோத்.
ஆ
நான் எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள், 3 பேரும் வளர்ந்தாங்க.
ஆ ஆ
ஒரு பிள்ளை படிக்க ஏஎல் படிக்க போட்டு வீட்டுல இருக்குது.
ம்
ஒரு பிள்ளை யூனிவர்சிட்டியில படிக்குது, யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில படிக்குது.
ஆ
ஒரு பிள்ளை ஓஎல் எடுத்துட்டு இந்த வருஷம் ஏஎல் படிக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்குது. எனக்கு 3 பொம்பளை பிள்ளை, நானும் ஒரு ஆள். எங்க நாலு பொம்பளைகளும் யாரு கையேற்பா?
ம்
யாருமே ஒரு எந்த துணையுமே இல்லாம நாங்க வாழ்வு சாப்பாட்டுக்கு மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கிற நேரத்துல பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு வேதனைப்படுவேன் என்று நீங்க நினைச்சு பாருங்க.
ம் ம்
நான் ஒரு தாயா இருந்துட்டு என்னுடைய 3 பிள்ளைகளையும் நான் படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன் என்று நினைச்சு பாருங்க.
ஆமாம்மா, சொல்லுங்க.
என்னுடைய கணவர் ஓமந்தைகளால வந்து கணவரை நீங்க நேவி அந்த ஆர்மி கஸ்டடியில வச்சிருக்கிறாங்க.
ம் ஆ
அவங்கள நீங்க வெகு விரைவில் எங்களுக்கு விடுதலை. அவங்க என்ன குற்றம் செய்தாங்க? அவங்க ஏதாவது குற்றம் செய்திருந்தாலும் நாங்க தாங்கி இருப்போம்.
ம் ம்
என்ன குற்றமே அறியாதவங்களை நீ வெளுக்க வச்சிருக்கு, எங்களை கண்ணில காட்டுறாங்களே இல்ல.
ம்
அவங்க சொல்லி சொல்லி விடுகிறாங்க. எங்களை எந்த இது விதமான இதுகளையும் காட்டாம இதுவரையும் சந்திக்க விடாம எங்களை மறைமுகமாகவே வச்சு கொண்டிருக்கிறாங்க. எங்களை வெளியே எடுங்க அவங்க எங்களுக்கு சொல்லி சொல்லி விட்டுக்கொண்டே இருக்கிறாங்க.
ம்
நாங்க இதை யார்கிட்ட சொல்லி வெளியே எடுக்கிறது?
ம் அவங்க உங்களுக்கு தகவல் எல்லாம் அனுப்புறாங்களா உள்ளுக்கு இருந்து? அவங்க உங்களுக்கு உள்ளுக்கு இருந்து தகவல்
போன்ல கதை செய்யல, ஆனா உள்ள இருந்து போட்டா சொல்லி விடுறாங்க.
ஆ
அப்படி ஓமந்தைக்குள்ள இருந்து சொல்லிவிட்டாங்க. ஓமந்தைக்குள்ளே வச்சிருக்கேன், எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. இப்ப அவங்கள வச்சிருந்த இடத்துல இல்ல. அவங்க
ஓமந்தையில இருந்து வேற எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க.
வேற எங்க கொண்டு போயிட்டு எங்க கொண்டு போனாங்கன்னு இதுவரையும் எங்களுக்கு தெரியாது. நாங்களும் எல்லா இடமும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு அவங்களோட பேர் விவரம் எங்களுக்கு இதுவரையும் தென்கடையில.
ஆ
நாங்க தேடி எல்லாம் தயவு செய்து உங்களை தாழ்மையோட கேட்டுக்கொள்றோம். இந்த உதவி எங்களுக்கு நீங்க எங்களுக்கு செய்து தாங்க, உங்களுக்கு பெரிய புண்ணியமா இருக்கும்.
ஆமாமா, இரண்டால் இது நீங்க சொல்ற விஷயம் பல பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான மனித உரிமை அமைப்புகள் போன்ற விடயங்களுக்கு இந்த ஊடகங்கள் கூடாக தெரியப்படுத்துறோம். அவங்களும் பல்வேறு முயற்சிகளை எல்லா இடங்களிலுமே செய்து கொண்டிருக்கிறாங்க. காலப்போக்கில் நீங்களும் முயற்சியை செய்யுங்க. இந்த மாணவர் ஒன்றியம் நல்ல வேலை ஒன்று செய்து கொண்டிருக்குது. பார்ப்போம், காலப்போக்கில் எல்லோருக்கும் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நாங்க அந்த மாணவர் ஒன்றியம் மூலமாக எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும் என்றதை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். கூடிய விரைவில் நீங்க எங்களுக்கு நல்ல முடிவு வந்து எடுத்து தர முடியாது உங்களுக்கு தெரிவித்து கேட்கிறோம்.
சரியம்மா, சரி.
சரி சரி.
வேற யாராவது பேச இருக்கிறாங்களா?
அது
எங்கட தம்பி நான் அந்த அவரு முதல் முதல் அவர் தான் கொஞ்சம் காணாம போனாரு மன்னாருக்கு தாராக்குண்டுல
ஆ ஆ
2006ல
ஆமா.
கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி அவரு ரோட்ல நின்றாராம் கடைசியா.
ஆ
புறவாக்கு ஏதோ நின்றா போல வீட்டுக்கு 6 மணி மட்டும் மாத்திரம் காணவே இல்லை. அதுல இருந்து நாங்க எல்லா இடமும் மனித உரிமை அங்க இங்க எல்லா இடமும் தேடி தேடி பார்த்தோம். ஒரு இடமும் ஒரு முடிவும் தரையில. அவங்க நான் தேடி கண்டுபிடிச்சு தரேன் கண்டுபிடிச்சு தரேன்னு சொன்னாங்க.
ஆ
பிறகு நாங்க அங்கால வன்னியில அந்த நேரம் நிலைமை நல்லா இருந்த நேரம் அதுக்குள்ள இருக்கான்னு சொல்லி 2 முறை மினக்கட்டு செலவழிச்சோம்.
ஆ
அங்கேயும் போக அங்கேயும் இல்ல, அவங்க சொன்ன பொய் என்ற மாதிரி.
ஆ
பிறகு இவங்களை பிடிச்சது என்னன்னு கடைசி முடிவுல இப்ப வருது என்னன்னா, இவங்களை பிடிச்சதெல்லாம் நேவி ஒரு ஆள் தான் எல்லாரையும் கடத்துனது.
ஆ நேவி ஒரு ஆள் தான் எல்லாரையும் கடத்திருக்காங்க.
ஓ, இவங்களை பிடிச்சது எல்லாரையும் கடத்துன நேவி தான். இவங்க அங்கேயே சொல்லி எங்களுக்கு சொல்லிக்க தெரிஞ்சது.
ஆ
கடைசியில பார்த்தா வன்னியில இருந்த போராளியா இருந்த அவங்களெல்லாம் இப்ப வந்து பேசாலைக்கு அவங்க சுதந்திரமா அவங்க இருக்காங்க.
ஆ
நாங்க எங்க பிள்ளைகளைத்தான் ஒரு ஒரு இதுவும் இல்லாத பொதுமக்கள் அந்த பிள்ளைகளை இன்னும் நாங்க கண்டுபிடிக்க இயலாம இருக்கோம்.
ம்
அப்ப எங்களுக்கு சரியான கவலையா தானே இருக்கும்.
ஆமா ஆமாம்மா, சொல்லுங்க. ம்
அவங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. அங்க இங்க முகாமில போட்டு போய் எடுத்து கதைச்சி பேசி அவங்களெல்லாம் இங்க வந்துட்டாங்க.
ம்
இதுகள் ஒரு குற்றம் செய்யாம ஊருக்கே இருந்து உழைச்சி கடற்தொழில நம்பி டிரான்ஸ்போர்ட்டை நடத்தி தொழில் இருந்த பிள்ளைகள் இதுகள் இவங்க கொண்டது. இதுகள் இன்னும் நாங்க இன்னும் கண்டுபிடிக்கல, எங்க இருந்து இன்னும் இல்ல.
ம்
அப்ப நாங்க யார்கிட்ட சொல்றது?
ம்
அதனாலதான் நாங்க இங்க தேடி வந்து சொன்னோம், ஏதோ நீ உங்களால வேண்டதை கண்டுபிடிச்சு தாங்க எங்களுக்கு.
ஆ
நான் பிள்ளைகள் வந்து மனைவி பிள்ளைகள் இன்றைக்கு துயர அடையாத பார்த்த உடனே எங்களுக்கு கவலையா இருக்கு.
ஆ
சின்னஞ்சிறுமுட்டான புள்ள இளம் புள்ள வாழக்கூடிய புள்ளகள் இன்றைக்கு அதாவது வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறமா நிற்கும் போது எங்களுக்கு எவ்வளவு சகோதரங்களுக்கு எவ்வளவு வயிற்றுச்சலா இருக்கு.
ம்
தாங்க இயலாத நிலைமையில இருக்கிறோம். ஏதோ எங்களுக்கு ஒரு விடுதலையை கொஞ்சம் நல்லபடியா கண்டுபிடிச்சு நாங்க ஒண்ணும் கேட்க எங்கட பிள்ளைகளை எங்களை இப்ப நானெல்லாம் நல்ல இதாத்தானே வந்துட்டு
ம்
அதோட இந்த இது வந்ததோட இனி காணாம போன ஆட்கள் எல்லாம் விடுதலை செய்து தர வேண்டியதான் உங்க முடிவு.
சரி அம்மா, பாப்போம். நீங்க அவங்களோட அவங்களுக்கு சொன்னாங்க, இப்ப அவங்களும் கலைச்சாங்க எங்களோட. அவங்க சொன்னாங்க தாங்க இயன்ற வரையில எல்லாம் தேடி பாக்குறதுக்குரிய ஒழுங்குகள் எல்லாம் செய்யறோம்னு சொல்லி. பாப்போம், எல்லாருமா சேர்ந்து இந்த ஊடகங்களையும் தெரியப்படுத்தி எவ்வளவு தூரத்துக்கு உங்களோட பிரச்சனைகளுக்கு முடிவு காணலுமோ அவ்வளவு தூரத்துக்கு இது அறியக்கூடிய பக்கங்களுக்கு எல்லாம் நாங்க அறியப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறோம்.
Hello, good evening.
சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம். நாங்க பேசால கலைக்கிறோம்.
சொல்லுங்க.
எங்களோட கணவரையும் கூட போன 2 பேரையும் கடல்ல வச்சு நேவி பிடிச்சது.
ஆ ஆ
நாங்க ஒரு வருஷமா நாங்க அலையிறோம்.
ஆ
2009ஆம் ஆண்டு 3ஆம் மாசம் 14ஆம் தேதி பிடிச்சது.
ம்
பிரபாகரன் செத்துட்டோம்னு சொல்லி இறந்துட்டோம்னு சொல்லி ஒரு கிழமைக்கு முன்னுக்கு சம்பவம் தான் இது
ஆ
கடல்ல நடந்தது.
ஆ
நாங்க தலைநாள்ல பிடிச்சதால நேவி பிடிச்சது உண்மை. நேவி பிடிச்சி நேவி இன்டெலிஜென்ட் சைட கொடுத்ததால எங்களுக்கு ஒரு எந்த தகவலும் இல்லாம நாங்க இருக்கோம். ஏன்னா அவங்க ஆட்கள் இல்லை, நாங்க இல்லைன்னு இருந்தா நாங்க தூக்கின கேஸ் அப்படின்னு இருந்தா நான் கை விட்டுருப்பேன்.
ஆ
இப்ப இது வந்து என்னன்னா, இப்ப ஆட்கள் வந்து இப்ப நேவில பாலம் இருக்குதான் தலைமனா பியர்ல, தலைமனா பியர்ல பாலத்தால நேவில இருந்து ஏத்திட்டு போறதுக்கு சாட்சி 15 பேர் இருக்கிறாங்க.
ஆமா. ஆ
அவங்க சிஎஸோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதால சாட்சிக்கு முன் வர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ
மற்றது நாங்க போய் தலைமன்னார் நேவில போய் கேட்க இப்படி ஒரு போட்டும் இல்லை ஆட்களும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதுக்கு பிறகு நான் 3 மாசம் தொடர்ந்து அடைஞ்ச இடத்துல 10வது நாள் என்னத்த வந்து நான் தலைமன்னார் நேவில போக அவங்க போட் என்ஜினை மட்டும் போலீஸுக்கு பாரப்படுத்தினாங்க.
ஆ
போட் என்ஜின் மட்டும் இருக்குது, ஆட்கள் இருக்கு, ஆட்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. காட்டுல பிடிச்ச காட்டுல பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதுக்கு பிறகு 10 நாளைக்கு பிறகுதான் சொன்னாங்க போட் என்ஜின் மட்டும் இருக்கு, ஆட்கள் இல்லை என்று.
ம்
ஆனா ஆட்கள் இருக்கிறாங்க இல்ல. இப்ப ஒரு தூக்குன கேஸ் அப்படி இல்லாட்டி போட் என்ஜினுக்கு ஒரு வெடி வெடிபட்டிருந்தாலும் சரி நாங்க ஏதாவது சரி நினைச்சிருப்போம்.
ஆ
தூக்குன கேஸுக்கு இந்த வரை காலம் எந்த வித முடிவுமே இல்லை தானே.
ஆமா.
அப்ப அப்படி இருந்திருந்தா நாங்க ஏதாச்சும் நினைச்சிருப்போம். ஆனா சாட்சிகள் இருந்தும் கூட இவங்களுக்கு எந்த இவங்க எல்லாம் சும்மா தொழிலுக்கு போன ஆட்கள், இவங்க சும்மா இப்ப ஒரிஜினல் எல்டிஜியே விடும்போது சரி இவங்க நான் சரவண பியோ அலால்தீன் அவர்கிட்ட வந்து இப்ப அடிக்கடி நான் கேட்கறது என்னன்னா, தொழிலுக்கு போன ஆட்கள் இவங்க, மற்றது ஒரிஜினல் எல்டிடிக்கு பொது மன்னிப்பு கொடுத்து நீங்க எல்லாம் விடும்போது இவங்களெல்லாம் சும்மா ஆட்களை என்னத்துக்கு வச்சிருக்கீங்க
ஆ ம் ம்
அப்படி என்று கேட்டோம்.
ம்
கேட்டா அவங்க நான் இப்படித்தான் கேட்டேன், எல்டிடியா இருந்தாலும் பரவாயில்ல, எல்டிடின்னு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இவங்களை விடாட்டி கூடி பரவாயில்ல, எங்க வச்சிருக்கோம்னு சொல்லி எங்களுக்கு ஒருக்கா காட்டுங்க, எங்களை பிள்ளைய கொண்டு போய் காட்டுறோம் அப்படின்னு.
ஆ
4 வயசுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது வீட்டுல.
ம்
நானும் எங்களை புருஷனும் எங்களை தம்பியும் வீட்டுல 2 பேரும் இழந்து போட்டு ஒரு வருஷமா நான் எல்லா இடமும் அலைஞ்சு ஓஞ்சிட்டேன். 4ஆம் மாடி, 6ஆம் மாடி, 2ஆம் மாடி இப்படி இல்ல. நான் எங்கதான் போய் நான் அலைஞ்சு எங்கதான் ஏறினாலும் கூட பிடிச்சவன் பிடிச்சவன்னு சொல்லாம நான் அலைஞ்சு எந்த வித பிரயோசனமும் இல்லை.
ம்
நாங்க இப்படி நான் சரி, என்னோட கணவரும் சரி, என்னோட அனைவரும் சகோதரங்களும் வீடு வந்து சேரணும். இப்பதான் பிரச்சனை எதுவுமே இல்லை தானே.
ஆமா ஆமா. சரி, நீங்க அவங்களோட சேர்ந்து தேடுங்க.
அப்ப இதுக்கு ஒரு முடிவு.
இந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் முழுமையா உங்களுக்கு உதவுறேன்னு சொல்லி இருக்கிறாங்க. நாங்களும் இதை ஊடகங்கள்ல தெரியப்படுத்துறோம். இது எல்லோருடைய காதுகள்லையும் இது விழும். அப்படி விழுந்தா அவங்களும் என்ன செய்யறாங்க என்று பார்ப்போம். நீங்க அவங்களோட சேர்ந்து பாருங்க, எல்லாருக்கும் நல்ல முடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போம்.
ஓ முடிவு கிடைக்கும்னு தான் வந்துருக்கோம், நம்புறோம்.
சரி சரி சரி.
என்னடா இப்ப யுத்தம் வந்து இல்லதானே, இது சமாதானம் தானே.
ஆமா சரி, நீங்க அந்த அவர்கிட்ட நன்றி.
அதான் ஒரு நல்ல
நீங்க பேசினதுக்கு நன்றி. இது எல்லாருக்கும் நாங்க ஊடகங்கள்ல தெரியப்படுத்துறோம்.
ஆ ஆ
அந்த அவர் மாணவர் ஒன்றிய அவர்கிட்ட கொடுங்க.
ஆ சரி சரி.